பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய கவுன்சில் கூட்டம் தலைவர் விஜயராணி தலைமையில் நடந்தது ரோடுகளை சீரமைக்க கோரியும் அடிப்படை வசதி கேட்டும் கவுன்சிலர்கள் பேசினர் ஆட்சிப்பட்டி கவுன்சிலர் புதிய குற்றச்சாட்டை வைத்தார் முதல்வர் பங்கேற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் ஆட்சிப்பட்டியை சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட பயன்பெறவில்லை மாறாக வட மாநிலம் மற்றும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் பெயர்கள் பயனாளிகள் பட்டியலில் இருந்தன என்று தெரிவித்தார் வந்து வந்து சிஎம் ஃபங்க்ஷன் கோயம்புத்தூரில் நடந்தது அதில் வந்து ஆட்சிப்பட்டிக்குன்னு சொல்லி ஒரு பதினோரு பேர் பயனாளிகளை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு லிஸ்ட் அனுப்பியிருந்தாங்க அந்த லிஸ்ட்டு பிரகாரம் நான் வந்து அவங்களெல்லாம் விசாரி ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தகவல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ணப்ப அவங்க யாருமே எங்கள் ஊரை சேர்ந்தவங்க ஒரு பயனாளி கூட எங்கள் ஊரை சேர்ந்தவங்களா இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இதாக இருந்தது அப்புறம் நான் வந்து ஃபோன் பண்ணி இவங்கக்கிட்ட யார் மூலியமாக அது தயாரிச்சிங்க அந்த லிஸ்ட்டு தயாரிச்சிங்க எங்ககிட்ட கேட்கவே இல்லையே எங்கள் ஊரில் பயனாளிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எங்ககிட்ட டீம் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியாதுங்க எல்லாமே வந்து கலெக்டரேட்டில் இருந்து லிஸ்ட்டு வந்தது அது பிரகாரம் நாங்கள் எல்லாத்தையும் அனுப்பிவிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க நான் ஃபோன் பண்ணதில் சென்னிமலையில் இருக்கவங்க அப்புறம் வேறு வேறு ஊரில் இருக்கவங்க வேறு மாற்று மொழி பேசுகிறவங்க அவங்களோட பேர் லிஸ்ட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க லிஸ்ட்டில் ஒரு பேர் கொடுத்துருக்காங்க அந்த பேர் ஃபோன் பண்ணி அந்த அவங்கக்கிட்ட அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க அந்த பேருக்குரிய உரியவங்க அந்த அந்த நம்பரில் இல்லை அப்படிங்கிறது தகவலும் அப்புறம் அவங்க வடநாட்டுக்காரங்க ஒருத்தர் அப்புறம் கேரளாவை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க அப்படின்னு பேசினாங்க நான் பேசுகிறது அவங்களுக்கு புரியலை அப்படிங்கும் போது அவங்க வந்து வே வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி தகவல் வந்ததா அப்படின்னு கேட்டப்ப எங்களுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி தகவல் வரவே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க நம்ம சிஎம் வந்து நிறைய நலத்திட்டங்கள் வந்து கீழே இருக்கவங்க நல்லா மேம்பட அதாவது பயனாளிகள் தேவைப்படுற பயனாளிகள் வந்து அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க அது வந்து இப்படி ஃபேக்காக யார் அனுபவிக்கிறாங்கன்றது தெரியாத அளவுக்கு அந்த திட்டம் வந்து போய் சேருது அப்படின்ற பட்சத்தில் ஃபேக்காக லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி யார் யார் அந்த நலத்திட்டத்தில் யார் யார் பயன்பெற்றாங்கன்றது தகவலை தெரியாத அளவுக்கு ப பயன்பெற்றது ரொம்ப சங்கடமாக இருக்குது